நீட்டை பற்றி போன மீட்டில் சொன்னார். அது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருந்தது. அதனால் நான் சொல்கிறேன், இவர் தான் 2026இல் சிஎம்மாக வருவார்.
கண்டிப்பாக நான் சொல்லி கூட்டு வரல.
இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், ஆல் ஏரியாலையும் விஜயண்ணா கில்லிடா.
ஒரு மாணவியை தேடி வெற்றி தலைவரே கீழே வருகிறார். ராமநாதபுரம் கிழக்கு மாவட்டம் ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியை சார்ந்த டி கியூமி ஜெனிஸ். அந்த சக்கர நாற்காலியில் இருந்து கொண்டே 600க்கு 582 மதிப்பெண்களை வாங்கி குவித்த சாதனைக்காரி, சாகசக்காரி, உலக சக்கரத்தையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு நம்பிக்கை சக்கரம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் உமா மகேஸ்வரி. நான் ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து வர்றேன். என்னோட பொண்ணு 10th 496 mark எடுத்தாங்க. எடுத்த உடனேயே நம்ம தளபதி சாரோட கழக தொண்டர்கள் வந்து ராமநாதபுரம் மாவட்ட மேற்கு ஒன்றிய செயலாளர், பொருளாளர், பிரதிநிதிகள் எல்லாருமே வீட்டுக்கு வந்தாங்க. வந்து பிள்ளைங்களை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. நான் அதை ரொம்ப பிள்ளைங்களுக்கு அது ரொம்ப ஒரு மோட்டிவேட்டாக இருந்தது. ஒரு சின்ன விஷயம் நான் வந்து தளபதி கிட்ட இன்னைக்கு சொல்லணுங்கிறது என்னுடைய நீண்ட நாள் கனவாகவே இருந்தது. ஒரு 2013ஆம் ஆண்டுலேருந்தே ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டில் இப்போது நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஆசிரியர் தகுதி தேர்வு 2012ஆம் வருடம் என்னோட பொண்ணு 2 வயதாக இருக்கும்போது ஆரம்பித்த தேர்வு. அந்த நேரத்தில் என்னால் படிக்கக்கூடிய சூழ்நிலை சரியாக இல்லை, பிள்ளைங்களை வளர்க்குறதுனால என்னால் படிக்க முடியலை. 2013ஆம் வருட தேர்வில் தாள் 1ல் வெற்றி பெற்றேன். தேர்வில் எழுதியும் எங்களுக்கு வேலை கிடைக்கல. திரும்ப 2017ஆம் ஆண்டு தேர்வில் தாள் 1, தாள் 2 இரண்டுலையுமே நான் வெற்றி அடைஞ்சேன். ஆனால் எங்களுக்கு அப்பையும் வேலை போடலை. அதுக்கப்புறம் 2018ஆம் வருடம் ஜூலை மாதம் 20ஆம் தேதி தகுதி தேர்வில் வென்றவங்க தகுதி மட்டும்தான் உங்களுக்கு, போட்டித் தேர்வு திரும்ப எழுதுனாதான் உங்களுக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு எங்களை மட்டுப்படுத்தி எங்களோட வாழ்வாதாரத்தையே சிதைச்சாங்க. எங்களுக்கு வேலை கிடைக்காம ஒவ்வொரு போராட்டங்களும் ஒவ்வொன்றுமே இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய பேர் எடுத்து நடத்துனாங்க. ஆனால் இது வரைக்கும் வேலை போடலை. அதுக்கப்புறம் உங்களுக்கு போட்டித் தேர்வு நடத்துவேன்னு சொன்னவங்க இது வரைக்கும் இப்போ தான் கடைசியாக 2024 தான் போட்டித் தேர்வு நடத்துனாங்க. நம்மளுடைய tvk தலைவர் விஜய் சார்ட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவரும் இன்றைய முதல்வராக இருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் ஐயா இருக்காங்கல்ல, அவங்க சொன்னாங்க, இந்த அரசாணை ஒரு இருள் சூழ்ந்த அரசாணை, ஒரு நீதியற்ற அரசாணை. இதை பற்றி பேசுகிறதுக்கு நான் சட்டசபையில் நான் கேட்டேன். ஆனால் எனக்கு அதுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுது. நான் ஆட்சிக்கு வந்த உடனேயே உங்களுக்கு நான் வேலை போடுவேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து தான் எங்களுக்கு வந்தாங்க ஆட்சிக்கு. ஆனால் இவ்வளோ போராட்டங்கள் நடத்தியும் எங்களுக்கு இது வரைக்கும் எந்த வேலையும் கொடுக்கல. நியமன தேர்வு ஒன்று நடத்துனாங்க. அந்த நியமன தேர்வு நடத்தும் போது படிக்கக்கூடிய சூழல் எல்லா பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சரியாக இருக்காது. என்னோட 27வது வயதில் நான் தேர்வில் வெற்றி அடைஞ்சும் 40 வயதை நெருங்க போகிறேன். இது வரைக்கும் எனக்கு வேலை கிடைக்கல. அதனால நான் சுருக்கமாக என்ன சொல்ல வரேன்னா, தளபதி நம்மளுடைய 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி அடைஞ்சு ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்றவங்களுக்கு நியமன தேர்வு என்ற இரண்டாவது தேர்வு முறையை ரத்து செய்யணும். அதை நான் தளபதி கிட்ட என்னுடைய கோரிக்கையாக நான் வைக்கிறேன். எங்களை போல் எத்தனையோ பேர் கஷ்டத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே நல்லா வாழ்வாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் இந்த நியமன தேர்வுங்கிற இரண்டாவது தேர்வு முறையை தளபதி அவர்கள் சிஎம் ஆகணும், நீக்கணும், கல்வித்துறையை அவர் வசம் வச்சிருக்கணும் அப்படின்னு நான் தளபதி கிட்ட என்னுடைய சிரம் தாழ்ந்த கோரிக்கையாக கேட்டுக்கிறேன். இது தவிர நிறைய விஷயங்கள் இருக்குது. தொடக்க கல்வித்துறையில் ஆசிரியர்களே இல்லை நம்ம தமிழ்நாட்டில். ஒரு 1 முதல் 5 வரை இருக்கிற ஆசிரியர்களுக்கு இத்தனை தேர்வுகள் வைத்து எங்களை வந்து ரொம்ப வேதனை அடைய வைக்கிறாங்க. தளபதி ஐயா அடுத்த சிஎம்மாக வரணும், அவங்க வந்து எங்களுக்கான நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றணும்னு நான் என்னுடைய சிரம் தாழ்ந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் அண்ணா. இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். முக்கியமாக அண்ணாக்கு ரொம்ப நன்றி. இவ்வளோ பெரிய ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணி எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் அப்ரிஷியேட் பண்ணுறங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதனால் அண்ணாக்கு ரொம்ப thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். இதுதான் எங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கோட பெஸ்ட்டு மோட்டிவேஷன். சின்ன வயசுலேருந்து டிவியில் படத்தில் பார்த்து வந்தவரை இன்றைக்கி நேரில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷம் எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாத்துக்கும் ஆல் the best. நான் ஒரு சிலருக்கு thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கெல்லாம் thanks சொல்லிக்கிறேன். என்னோட தொகுதி திருப்பூர் மேற்கு மாவட்ட செயலாளர் சங்கர் அண்ணாவுக்கு ரொம்ப thanks. And என்னோட பொங்கலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். அண்ட் ஒருங்கிணைப்பாளர் அவருக்கு வேலுமணி அவர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட ஸ்கூலுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். என்னோட ஸ்கூல் இல்லைன்னா நான் இங்கே இல்லை. அதனால் ஸ்கூலில் இருக்கிற கரஸ்பாண்டன்ட் மேம், பிரின்ஸிபல் மேம் அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஆனால் பட் முடியல. பட் அவங்க டிவியில் பார்த்தே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். And I want to thank everyone. I don't want to forget anyone, but it is not possible to convey everyone in single speech. எல்லாருக்கும் நன்றி. எல்லாத்துக்கும் ஆல் the best. எல்லாருமே நல்லா படித்து நல்ல மார்க் வாங்கணும். அண்ணா கையால் பரிசுகள் வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே ஆல் the best.
Price வாங்க வருவேன். நன்றி. நான் கண்டிப்பாக அடுத்த வருஷம் ப்ரைஸ் வாங்க வருவேன். அப்போது வந்து நான் சிஎம் கிட்ட ப்ரைஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக வாங்குவேன். Thanks.
அனைவருக்கும் வணக்கம் மற்றும் என்னுடைய நன்றியை விஜயண்ணா உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய வெற்றிக்கு என்னோட அம்மா, என்னோட அப்பா, என்னுடைய ஸ்கூல் எல்லாருமே ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. என் அம்மா என் எக்ஸாம் டைம் ஃபுல்லாக என் கூட இருந்தாங்க. எங்கள் அப்பா எனக்காக கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாங்க. என் ஸ்கூல் டீச்சர்ஸ், என்னோட பிரின்ஸிபல், கரஸ்பாண்டன்ட் எல்லாருமே என்னுடைய வெற்றி தோல்வி எல்லாத்துலேயுமே என் கூட இருந்தாங்க. அவங்களோட சப்போர்ட் இருந்ததுனால தான் நான் இப்போ இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். நான் எனக்கு பார்வை கம்மியாக இருக்கிறத நினச்சி ஃபீல் பண்ணதே இல்லை. ஏன்னா நான் அந்த பார்வை கம்மியாக இருந்தாலும் அதை வந்து என்னுடைய ப்ளஸ்ஸாக தான் நான் எடுத்துக்கிட்டேன். அதனால தான் இப்போ நான் இங்கே வந்து நிற்கிறேன். நான் சின்ன வயசுலேருந்து பார்த்து ரசித்த என்னோட விஜய் அண்ணா கையால் என்னோட சக்ஸஸ்க்கான அவார்டை நான் வாங்குறதை நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன். அடுத்த வருஷம் இதே மாதிரி இதை இன்ஸ்பயராக வச்சு வர்ற ஸ்டூடெண்ட்ஸ் எங்களுடைய வருங்கால முதலமைச்சர் கையால் அவார்ட் மற்றும் பரிசுகளை வாங்கணும்னு நான் வாழ்த்துறேன். வருங்கால முதலமைச்சராகிய எங்கள் விஜய் அண்ணாவுக்கு என்னுடைய பர்த்டே விஷஸ் நான் தெரிவிச்சுக்கிறேன். Thank you அண்ணா.
என்னோட பேர் வந்துட்டு பூஜா ஸ்ரீ. நான் வந்துட்டு இந்த இடத்துல நிற்கிறதுக்கு என்னோட ஸ்கூல் ஆர்கனைசேஷன், பேரண்ட்ஸ், என்னோட சின்ன வயசுலேருந்து பேசிக்ஸ் சொல்லி தந்த அல்ஹாஜி ஸ்கூல் எல்லாருக்கும் நான் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கேன். அண்ட் விஜய் நான் வந்துட்டு பார்க்கணும்னு நினச்சி நான் படித்தேன். அண்ட் வெறித்தனமாக படித்தேன். விஜய் நான் கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் பார்த்தே ஆகணும்னு. எனவே வந்துட்டு நம்மளோட அடுத்த கல்வி விருது விழால தமிழகத்தோட முதலமைச்சராக போகிற விஜய் அண்ணா அவர்கள் தலைவர் செயலகத்தில் உட்காந்து நம்ம அனைவருக்கும் விருது அளிப்பார் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப ஆணித்தனமாக இருக்கேன்.
இப்போ இருக்க மாணவர் சமுதாயமும் சரி, இனிமே வர போற மாணவர் சமுதாயமும் சரி, தன்னால படிச்சு முன்னேற மாணவர்களை விட நம்ம தளபதியை பார்க்கணும்னு நினைச்சு முன்னேறிட்டு இருக்க மாணவர்கள் தாங்க அதிகம். இதுல இருந்து என்ன தெரியுது? இனிமே வர போற ஒவ்வொரு இளைஞர் சமுதாயத்தோட ஓட்டும் தளபதிக்கு தான், தளபதிக்கு மட்டும்தான்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மோனிகா. நான் ஈரோடு மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். இந்த விருதை தளபதி அண்ணா கிட்டேருந்து வாங்குறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது என்னோட ரொம்ப நாள் கனவு. அது இன்னைக்கு எனக்கு நிறைவேறுச்சுன்ற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எத்தனையோ மாணவர்கள் நல்லா படித்து நல்ல மதிப்பெண் வாங்கி உங்களை பார்க்காம நிறைய பேர் இருக்காங்க. அந்த வாய்ப்பு நிறைய பேர்த்துக்கு கிடைக்கணும். அதுக்கு நீங்கள் 2026இல் முதல்வராக வந்து அந்த வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொடுக்கணும். அதை நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் கேட்குறேன். அதை நீங்கள் 2026இல் முதல்வராக வந்து அதை நீங்கள் வந்து அந்த வாய்ப்பை கொடுக்கணும். அதனால் இவர் தான் 2026இல் சிஎம்மாக வருவார். இதை நான் வந்து என்னோட மனசுலேருந்து நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து என்னை கைட் பண்ண என்னோடய பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ்க்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னோட ரொம்ப அன்பான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து தளபதி அண்ணா வந்து நீட்டை பற்றி போன மீட்டில் சொன்னார். அது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருந்தது. அதனால் நான் சொல்கிறேன், இவர் தான் 2026இல் சிஎம்மாக வருவார்.
கண்டிப்பாக நான் சொல்லி கூட்டு வரல.
இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், ஆல் ஏரியாலையும் விஜய் அண்ணா கில்லிடா.